வணக்கம்.
வணக்கம். தமிழக அளவில் அரசியல் கொலை சம்பவங்கள் அப்பப்போ நடந்திருக்குது. மிகப்பெரிய பரபரப்பாகவும் இருந்து பல ஆண்டுகளாகவே அந்த அரசியல் கொலை சம்பவங்களை பற்றி இன்னும் சில சம்பவங்கள்லாம் கூட கண்டுபிடிக்க முடியாமலே கூட போயிருக்குது.
ம்.
இப்போ இன்னைக்கு ஒரு திருநெல்வேலியில் நடந்த ஒரு சந்தேக மரணம், இன்னும் கொலையா தற்கொலையான இன்னும் முடிவாகலை. திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் jayakumar வந்து ஒரு இடத்துல எரிஞ்ச நிலையில கிடக்கிறாரு.
கிடக்கிறார்.
அவர் கிடைச்சிருக்கிறாரு. அவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாரா கொலையா அப்படிங்கிறது இன்னும் முடிவுக்கு வரல. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு. அதுல ஒரு முக்கியமான ஒரு தடயமா அவர் வந்து ஒரு 4-5 பக்கத்துல ஒரு கடிதத்தை எழுதி போலீஸுக்கு கொடுத்துருக்கிறார்.
ம்.
அந்த கடிதம் தான் இன்னைக்கு வந்து ஒரு எல்லாத்தையும் ஒரு புரட்டி போட்டிருக்கு. அது கிட்டத்தட்ட காங்கிரஸ் பிரமுகர்களும் அந்த பேர்ல இருக்கு, சில அதிகாரிகள் பேர் இருக்கு, முக்கியமான மத்திய அமைச்சர் ஒருத்தருடைய பேர் கூட அதுல இருக்கு, முன்னாள் மத்திய அமைச்சருடைய பேர் கூட இருக்கு.
ம். ம். முன்னாள் மத்திய அமைச்சர்.
இப்படி ஒரு பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிற ஜெயக்குமாருடைய சந்தேக மரணம் என்ன ஆகும், இப்ப என்ன ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சார், இப்ப என்ன இந்த jayakumar அவர்
அவரு jayakumar தனசிங், அவர் முழு பேர் வந்து jayakumar தனசிங்.
பேர் வந்து தனசிங்
இவர் வந்து பாரம்பரியமான ஒரு காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்தவர்.
சேர்ந்தவர்,
அவர்கிட்ட நான் ஒரு வருஷத்துக்கு முன்னே பேசியிருக்கிறேன். ஏன்னா இந்த சென்னையில காங்கிரஸ் அலுவலகத்தை தாக்குனாங்க இல்லையா, அப்ப இவர் அழகிரியுடைய ஆதரவாளர்.
பேசிருக்கீங்க, தாக்கப்பட்ட ஆதரவாளர்.
ஆமா, அப்போ இவர்கிட்ட உங்க மாவட்டத்துல இருந்து தானே போய் தாக்குனாங்க, அதுவும் உங்க தொகுதிக்கு கண்ட்ரோல்ல உள்ள பகுதியில இருந்து தான் போயிருக்காங்க அப்படின்னு அவர்கிட்ட பேசும்போது அவர் அந்த மாவட்டத்தில் உள்ள நிலவரங்களை சொன்னார்.
ஆமா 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 சொன்னாங்க.
குறிப்பா அவர் அழகிரியுடைய காலத்துல நியமிக்கப்பட்டவர்.
அப்ப அழகிரி ஆதரவாளர் அவரு
ஸோ அவருக்கு ரொம்ப விசுவாசமா தான் இருந்தார்.
நியமிக்கப்பட்டார் இருந்தார்.
ஆமா, அதனால இப்போ அவர் எதிராக இருந்தாருன்னு நான் சொல்ல வரல, அழகிரிக்கு ரொம்ப வேண்டியவராக இருந்தார்.
சொல்ல வரல.
அந்த கட்சி பணிகள்ல ரொம்ப தீவிரமா இருந்தாரு. அவர்கிட்ட பேசும்போது சொன்னாரு, காமராஜரே எங்க வீட்டுக்கு வந்திருக்காரு, எங்க அப்பாவுக்கு ஒரு தடவை தொகுதியில சீட்டு கொடுத்தாரு, அப்புறம் ஏதோ காரணங்களால அதை நிறுத்தப்பட்டுச்சு, காமராஜர் எங்க வீட்டுக்கு வந்திருக்காரு, நான் அவரோட பேசியிருக்கிறேன், என்னையெல்லாம் தட்டி கொடுத்து நல்லா படிடான்னு சொன்னாரு அப்படின்லாம் சொன்னாரு.
ஓ ஓ
என்கிட்ட ரொம்ப ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசினாரு.
ஓ ஓ வயசும் ஒன்றும் பெரிய வயது இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான்.
இல்ல ஒரு 50 வயசுக்குள்ளதான் இருக்கும் அவருக்கு, அவ்வளவுதான் இருக்கும்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
ஆமா, அவர் என்னன்னா பல கான்ட்ராக்ட் தொழிலும் செஞ்சுக்கிட்டு தான் இருந்திருக்கிறாரு.
செஞ்சிருக்கிறாரு.
அவரு முழுக்க அரசியல் பண்ணியிருந்தாலும் கூட ஜீவனம் பண்றதுக்கு ஏதோ ஒரு தொழில் தானே பண்ணி ஆகணும்.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்க அப்பா காலத்துல இருந்து பல தொழில்கள் பண்ணிட்டு கான்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்காரு.
எல்லா அரசியல் பிரமுகர்களுக்கும் அந்த தொழில் இருக்கு. ஆமா ஆமா
தார் தொழிற்சாலையில தார் இந்த ரோட்டுக்கு போடுவாங்க இல்லையா, அதை ஒருத்தர் கூட சேர்ந்து புதிய கிரஷர் இது பண்ணியிருக்காரு.
ஆமா ஆமா ஆமா. கிரசர் கிரசர் தொழில். ஆமா பண்ணிருக்காரு.
இப்படி பல தொழில்கள் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. இதுல இப்ப வந்து ரூபி மனோகரன் நாங்குநேரி தொகுதிக்கு வந்தார்ல, அவர் வந்து இவர் கிழக்கு மாவட்டத்துல தான் அந்த நாங்குநேரி தொகுதி வருது.
ஆமா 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 ஆமா. தொகுதி வருது.
இவருடைய ஆலோசனை இல்லாம இவருடைய கவனத்துக்கு இல்லாமலேயே அவர் வந்ததுல இருந்து வேலைகள் செஞ்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேருக்குள்ள மோதல் போக்கு நிறைய இருந்திருக்கு.
இருக்கு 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 இருக்கலாம்.
அது அவர்கிட்ட பேசுனதுல இருந்து ஆமா, அது எல்லா மாவட்டங்கள்லயும் இருக்குன்னு வச்சுக்கிடுங்க.
இது தவிர்க்க முடியாத விஷயங்கள் அரசியல்ல, இது
ஆனா இது கொலை வரைக்கும் போயிருக்குமாங்கிறது சொல்ல முடியாது. இது கொலையாங்கிறது நமக்கு இன்னும் முடிவாகல.
சொல்ல முடியாது, முடிவாகல.
ஆனா அந்த இடத்துக்கு தடயவியல் நிபுணர்கள்லாம் போயிருக்காங்க. போய் என்ன பார்த்துருக்காங்கன்னா, இது வந்து எரிஞ்சு அவரா சூசைட் பண்ணிக்கிட்டாரா இல்லைன்னா கொலை செஞ்சு எரிச்சாங்களாங்கிறத இன்னும் நம்ம அவங்க வெளியிடலை, அவங்க ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
இது வந்து அவர் பணம் கிடந்தது அவங்க ஊர்ல கரை சுத்தி புதூர்னு ஓரி பக்கத்துல இருக்கு. ஓரிங்க இருந்து 2 ஓரி இருக்கு. அதுல இவங்க பகுதியில் உள்ள ஓரியில கரை சுத்தி புதூருங்கிற ஒரு கிராமத்துல தான் ஒரு ஓரி ஸ்டேஷன் தான்.
ஸ்டேஷனும் ஒவ்வொரு இதுதான் நினைக்கிறேன். ஓரி ஸ்டேஷன்
அதுல இவங்க வீட்டுக்கு பக்கத்துல உள்ள தோட்டத்துல தான் பாடி எரிஞ்சு கிடந்திருக்குது.
எரிஞ்சு. ஆமா, பாடி இருக்கு. ஆமா
ஆனா எப்படி அப்படி எரிஞ்சது? வெளியில எங்கேயும் நைட்டு இந்த சம்பவம் நடந்திருக்கலாம், பகல்ல நடந்து அந்த பகுதியில தெரிஞ்சிருக்கும். அதனால இப்ப அவர் எழுதி வச்ச கடிதத்துல பாத்தீங்கன்னா பர்டிகுலரா ஒரு 6 பேர் பேரை சொல்றாரு.
ஆமா, 6 அதாவது 6 நபர்களோட தொடர்புடைய விஷயமா சொல்றாரு.
6 நபர்களை. ஆமா, இவங்க தான். அதாவது இவருக்கு கொடுத்த கடிதத்துல எஸ்பிக்கு அனுப்புன புகார் மனுவில இது என்னுடைய மரண சாசனம், மரண வாக்கு மூலமே கொடுத்துட்டாரு.
மரண வாக்குமூலம், வாக்குமூலம்ங்கிறார், ஒரு வார்த்தை சொல்றாரு.
அதுக்கு அப்புறமாவது அந்த எஸ்பி கூப்பிட்டு விசாரிச்சிருக்கணும்.
கரெக்ட். அதாவது 30ஆம் தேதி கையெழுத்திட்டு அந்த கடிதம், அந்த கடிதத்தை 30ஆம் தேதி கொடுத்துருக்கிறாரு.
போயிருக்கு.
அட்லீஸ்ட் நீங்க சொன்ன மாதிரி சம்பந்தப்பட்ட 5 பேரு 6 பேரையும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்கலாம்.
இல்ல இவரையாவது கூப்பிட்டு பேசி
இல்ல இவரையாவது கூப்பிட்டு என்ன பிரச்சனை உங்களுக்கு கேட்டிருக்கலாம். பட் இது ரெண்டையும் விட்டு போலீஸ் அலட்சியமா இருந்தனாலதான் இந்த சம்பவம் இன்னைக்கு பெருசா ஆயிருக்கு.
நடந்திருக்கு. சரி, கொலையோ தற்கொலையோ அது ரெண்டாம் பட்சம்.
ஆமா ஆமா, correct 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 correct.
முதல்ல போலீஸ் என்ன பண்ணுச்சு, அது வந்து ஒரு பெரிய கேள்வியா இப்ப எழுந்து நிக்குது.
ஆமா ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
அது வந்து போலீஸ் தக்க நேரத்துல இதுல ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு ஒரு குற்றம் நிகழ்ந்திருக்காது.
கரெக்ட், உண்மை.
இது வந்து 6 பேர் பேரை சொல்லியிருக்காரு. அதுல வந்து பர்டிகுலரா முதல்ல என்ன பேர் சொல்றாருன்னா, ஆனந்தராஜான்னு ஒரு கள்ளிக்குடிக்காரரு.
ஆமா ஆமா.
அவர் பழைய பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்காரு, ஒரு ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட், கோயில் தர்மகர்த்தாவா இருந்திருக்காரு.
இல்ல கோயிலுடைய தர்மகர்த்தாவா இருந்திருக்கிறார். ஆமா.
அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாவது யார சொல்றாருன்னா ஒரு
இல்ல இதுல ஒரு விஷயம் அதுல என்ன சொல்றாருன்னா, ஆனந்தராஜா மேட்டர்லயுமே பாத்தீங்கன்னா பணமும் இட பிரச்சனையும் வருது. அதுல இவருக்கும் அவருக்கும் இட பிரச்சனையே இருக்குது, அவங்களுக்குள்ள இருக்கு.
இருக்குது,
கிட்டத்தட்ட ரொம்ப நாளுக்கு முன்னாடியே, கிட்டத்தட்ட 18 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு சுமார் 50 லட்சத்துல ஒரு இடம் வாங்கியிருக்காரு. அந்த அவர்கிட்ட இருந்து, அதாவது ஆனந்தராஜாட்ட இருந்து வாங்கியிருக்காரு.
வாங்கியிருக்காரு,
அந்த வாங்கிட்டு திடீர்னு இல்லைன்னா எனக்கு அந்த இடம் வேணும்னு திருப்பி ஆனந்தராஜா கிட்ட கேட்கிறாரு. இது சம்பந்தமா அவங்களுக்கான ஒரு டிஸ்பியூட் இருக்குது அப்படிங்கிறது.
இருக்கு.
நம்ம இதுல அந்த கடிதத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயம் சொல்லணும். என்னன்னா, அந்த லெட்டர்ல முதல்ல என்ன சொல்றாருன்னா, என் வீட்டு நைட்டு நேரத்துல சில மர்ம நபர்களுடைய நடமாட்டம் இருந்துச்சு.
மர்ம நபர்கள் நடமாட்டம் இருக்கு.
நான் முதல்ல திருட்டு பசங்க இருப்பாங்களோன்னு நினைச்சேன். ஆனா அந்த செயல் எந்த திருட்டும் போகல.
அப்படிங்கிற மாதிரி ஒரு மறைமுகமா சொல்றாரு. சும்மா நடந்துட்டு போறாங்க, அப்ப வேற எதுவும் ஒரு நோக்கத்துல வர்ற மாதிரி இருக்கு. அதனால அதுதான் அந்த வார்த்தை என்ன சொல்றாருன்னா, அதனால என்னைய யாராவது கொலை செஞ்சிருந்தா இந்த சம்பந்தப்பட்ட ஆட்கள் தான் செஞ்சிருக்கிறதுக்கு 6 தான் காரணம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
இந்த 6 பேரு தான் சொல்றாரு.
அதுலதான் இப்ப நீங்க சொன்ன மொதல் நபர் வந்து அதுல வர்றாரு, அவரு தான் வர்றாரு.
ஆமா ஆமா. ரெண்டாவது அந்த ஹைவேஸ் ஏடி, ரிட்டையர்டு ஏடி குத்தாலிங்கம், அவரு கூட ஒரு ஏதோ செக்கை வாங்கி வச்சுக்கிட்டு அவர் கூட இவருக்கு பிரச்சனையா இருக்கு.
ஏடி, ரிட்டையர்டு ஏடி. ஆமா, குத்தாலிங்கம். ஆமா ஆமா ஆமா. அவருக்கும் அதுவும் 14 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பிரச்சனை. அதுவும் பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். அது எல்லாமே அவருக்கு வந்து தன்னை சுத்தி உள்ள ஊர்களில் இருந்த நபர்களா இருந்திருக்கிறாங்க முதல்ல. அவங்க தான் ஆமா சம்பந்தம் உள்ள நபர்களாக தான் இருந்திருக்கிறாங்க.
எல்லாம் ஒண்ணு கூட சம்பந்தம் உள்ளவங்க தான். ஆமா.
என்ன சொல்றாரு, பணம் எனக்கு அவருக்கு குடுக்கல் வாங்கல் இருந்தது ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்டேன். ஆனா நான் கொடுத்த செக்கை அவர் திருப்பி தரமாட்டேங்கிறாரு.
தரல.
தராம என்னைய வந்து நான் விட மாட்டேன் உன்னைய அப்படின்னு என்னை மிரட்டிக்கிட்டே இருக்காரு. செக்கு கேட்டுட்டு இருக்கேன், நீ ரொம்ப ஏதாவது பேசுறீங்கன்னா உன்னை கொன்னுருவேன்னு சொல்றாரு அப்படின்னு ஒவ்வொரு நபர்கள் சொல்றப்பையும் என்னை கொலை செய்வேன்னு சொல்றாங்க, மிரட்டுறாங்கன்னு அவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு. ஆமா ஆமா. அடுத்ததான் நீங்க இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணாவது நபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் ஜெய்கர் இடையாங்குடியை பத்தி சொல்றாரு.
ஜெயகர், இவர் ஒரு ஸ்கூல் கரஸ்பாண்டன்ட்,
அவர் CCM பள்ளி கல்வி பள்ளியுடைய கரஸ்பாண்டன்ட்.
தாளாளர். ஆமா.
அதுல என்னன்னா ஒவ்வொரு நபர்களுடைய செல்போன் நம்பருடைய போலீஸுக்கு நீங்க கூப்பிட்டு விசாரிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு விஷயமா தான் பண்ணியிருந்திருக்கிறார் அவர் பண்ணியிருக்கிறாரு.
பண்ணியிருக்கிறார்.
அவருக்கு இதுல என்ன சொல்றாருன்னா, அந்த கான்ட்ராக்ட் ஒன்று ஸ்கூல் பில்டிங் கட்டியிருக்கிறார் அவர் வந்து கட்டியிருக்கிறாரு. அதுல ஒரு 30 லட்சம் பெண்டிங் ஆயிருக்கு, தரல அவர். யாரு, நம்ம இடையாங்குடி அவர் வந்து ஜெயகர் வந்து தரல.
ஜெயகர் தரல.
போய் கேட்குறப்ப அங்க ஒரு வார்த்தை என்ன சொல்றாரு, சபாநாயகருடைய பேர் சொல்றாரு. இந்த பணம் வந்து நான் தரணும்னா முன்னாடி நீங்க வந்து அப்பா விட்ட சொல்ல சொல்லுங்க, நீங்க இது சம்பந்தமா அப்பா விட்ட பேசுங்கிறார்.
அவரை சொல்ல சொல்லுங்க.
இங்க ஒரு முக்கியமான பிரமுகர் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து ரூபி மனோகரை பத்தி ஒரு உள்ள வருது.
ஆமா.
இங்க appavu இன்னும் ஒரு முன்னாள் மத்திய அமைச்சர் இப்படின்னு ஒரு பெரிய இந்த விஷயத்துல அவர் சொல்றாரு, நீங்க போய் அப்பா விட்ட போய் பேசுங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க அப்பா நீ பேசலன்னா நல்லா இருக்காது, நான் வேற மாதிரி முடிவு எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஜெய்கர் மிரட்டுறாருன்னு அவர் சொல்றாரு.
ஜெயகர்,
அடுத்ததாக தான் இப்போ நீங்க சொல்ற ரூபி மனோகர் இருக்காரு.
ரூபி மனோகரன்.
நீங்க ஏற்கனவே சொல்றீங்க ரூபி மனோகர் அவருக்கும் அரசியல் ரீதியா பிரச்சனைகள் இருக்கு.
ஆமா ஆமா. அரசியல் ரீதியாகவும் பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு. அப்புறம் பணம் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 70 லட்சத்தை வாங்கி விட்டாரு அப்படிங்கிறாரு.
அது வாங்கி இது பண்ணி தரேன், அது பண்ணி தரேன்
ஆமா, அந்த கான்ட்ராக்ட் ஒர்க் தரேன், இந்த கான்ட்ராக்ட் இவரும் கான்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
பண்ணிட்டு இருக்காரு, பண்றாங்க,
ரூபி மனோகரனும் அந்த வேலைகள் பண்றாரு. ஆனா நாங்க இப்ப எம்எல்ஏவா இருக்கிறதுனால உனக்கு ஏதாவது பண்ணி தரோம்னு சொல்லி பண்ணி ரூபா வாங்கியிருக்காரு. அதையும் அவர் திருப்பி கொடுக்கல.
தரல. 70 லட்சம் சொல்றாரு அவர், 70 லட்சம் சொல்றாரு.
70 லட்சம். அதுல அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருந்திருக்குது. அப்புறம் இந்த தேர்தலின் போதும் கூட பணம் வாங்கியிருக்காங்க. மக்களவை தேர்தலில் வாங்கியிருக்காரு.
பணம் வாங்கிட்டு ஒரு 11 லட்சம் வாங்கினாரு. நீங்க செலவு பண்ண நான் தரேன்னு சொன்னாரு.
அதை வந்து யாருன்னா தங்கபாலு கையில கொடுக்க சொல்லியிருக்காரு.
அது தங்கபாலும் சொல்லியிருக்காரு, இவரும் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு வார்த்தை என்ன சொன்னாலும், எம்பி தேர்தலின் போது என்னை செலவு செய்ய சொன்னார், சுமார் 8 லட்சம் வரை நான் செலவு செய்தேன், ஆனால் பணம் தரவில்லைன்னு ரூபி மனோகரை மட்டும் தனியா சொல்றார்.
ம் ம் சொல்றாரு. அந்த பணத்தை நீ ரூபிட்ட வாங்கிக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது அடுத்த விஷயம். இதுல ரூபியை பத்தி மட்டும் சொல்றதுல 70 லட்சம் வாங்கினாரு என்கிட்ட, இந்த கான்ட்ராக்ட் ஒர்க்கெல்லாம் தரேன்னாரு, தரல.
சொல்றாரு. ம் ஆ ம்
அது இல்லாம இந்த எம்பி எலெக்ஷன் டைம்ல என்கிட்ட நீ இந்த ஒரு செலவெல்லாம் பண்ணிரு அப்படின்னு ஒரு 8 லட்சம் ரூபாய்க்கு எனக்கு செலவு கொடுத்தாரு, செலவு பண்ண சொன்னாரு.
ம் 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 ம்
பட் நான் கேட்டு தரல அப்படின்னு ரூபி மனோகரை பத்தி சொல்லிட்டார்.
ம்
சொல்லிட்டது அடுத்தது உங்களுக்கு தங்கபாலுவை பத்தி வர்றாரு.
தங்கபாலு.
தங்கபாலுவை பத்தி பேசுறப்ப தான் அவர் என்ன சொல்றாரு, 11 லட்சம் சொல்றாரு.
ம் ம்
தங்கபாலு வந்து உனக்கு வந்து செலவெல்லாம் பண்ணு, நீ ரூபி மனோகர்கிட்ட போய் வாங்கிக்க அப்படின்னாரு.
ம் ஆ ம்
நான் அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட தங்கபாலு சொன்னதுக்காகவே ஒரு 11 லட்சம் நான் செலவு பண்ணேன், ஆனா அதையும் பணம் வரல, ரூபி மனோகரன் வரல.
ம் ம் பணம் வரல.
நான் இது தங்கபால்கிட்ட கேட்டேன், தங்கபாலும் இதை பத்தி பெருசா காதுல வாங்காம போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு.
போயிட்டார் சொல்றாரு.
கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா முக்கியமான பிரமுகர்கள்,
ஆனா தங்கபாலு நீ மிரட்டினாரு வச்சாருங்கிற வார்த்தை இல்லை, அவர் வரல.
ஆமா ஆமா, அவரை பத்திலாம் வரல, அவரை பத்தி வரல.
ஆனா அவரை பேரை குறிப்பிட்டிருக்காரு,
அதாவது ரூபி மனோகரனோட தொடர்புடைய இந்த விஷயங்களை சொல்றாரு.
தொடர்பு அது சொல்றாரு.
நீங்க முக்கியமான ஆட்கள்னு பாத்தீங்கன்னா இதுல அரசியல் பிரமுகர்னு 3 பேர் வந்துட்டாங்க. ஒரு அப்பாவு பேர் வருது இதுல, நீங்க வந்து தங்கபாலு பேர் வருது, ரூபி மனோகரனுடைய பேரு.
வருது. ஆமா, ரூபி மனோகரன் பேர் வருது.
நீங்க கடைசியா பாத்தீங்கன்னா ஜேசு ராஜா அப்படின்னு
இவர் தான் இந்த புதிய முத்தூர்காரர், தூத்துக்குடி மாவட்டம்.
புதிய முத்தூர் போய் நீங்க பாடி கிடந்த இடம் எந்த இடம் சார்?
பாடி கிடந்தது இவங்க நெல்லை மாவட்டம்.
நெல்லை மாவட்டம். அது என்ன ஊர் பேர் என்னது?
நெல்லை மாவட்டத்தில் அது ஓரி பக்கத்துல உள்ள கரை சுத்தி புதூர்.
ஓ, ஏன்னா இந்த புதிய முத்தூரும் கிட்டத்தட்ட ஒரு ஓ
ஆமா, புதிய முத்தூருங்கிறது தூத்துக்குடி மாவட்டம். ஆமா, அது தூத்துக்குடி மாவட்டம்.
அது வந்து இது கிரஷர், நம்ம அந்த கிரஷர் அவரு பார்ட்னராக எடுத்திருப்பாங்க போட்டிருக்கு. இந்த பிளான்ட் போட்டிருக்காங்க.
ஆமா ஆமா.
இப்போ அந்த ரோடு போடுறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து தார் ரோடு போடுறதுக்கு பிளான்ட் போட்டிருக்காங்க. அந்த பிளான்ட்டில் இந்த ஜேசுராஜா வந்து நம்ம மிரட்டி அவர் வந்து பிடுங்கிக்கிட்டாரு, கிட்டத்தட்ட இருந்திருக்கிறாங்க, பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவரும் என்னைய வந்து இது மாதிரி ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் வந்து நான் இறந்ததுக்கு நான் மர்ம நபர்கள் என்னைய கொலை பண்ணிட்டாங்கன்னா இவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிங்கன்னு நம்பரோட கொடுக்குறாரு.
ம் ரெண்டு பேரும் பங்குதாரரா செஞ்ச தொழில அவர் தான் பேருக்கு மாத்திக்கிட்டார். மிரட்டி
கொடுத்து 30ஆம் தேதியே லெட்டரை வந்து எஸ்பிகிட்ட கொடுத்துட்டாரு.
கொடுத்துட்டார்.
ரெண்டு விஷயம் அதில் என்னன்னா, கொலையா இருக்கக்கூடாது, அது உண்மையிலேயே நம்ம வந்து நினைக்கிறோம்.
ம்
என்ன காரணம்னா, அரசியல் கொலைகள்னு பார்த்தா இன்னைக்கு யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை வந்துடும்.
இல்ல
காரணம் என்னன்னா, அரசியல் சில கருத்து வேறுபாடுகள் இருக்குமே ஒழிய கொலையா போகக்கூடாது.
இருக்கும். ம்
பட் ஆனால் இதுல ரெண்டு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை தற்கொலையா இருந்தா யாரா இருந்தாலும் மண்ணெண்ணையோ ஏதோ ஒன்று ஊத்திட்டு ஓடி இருப்பாங்க.
ம் ம் அந்த இதை தாங்க முடியாது.
பட் ஆமா, தாங்க முடியாம ஓடி இருப்பாங்க. பட் இதுல ஓடின மாதிரி தெரியல அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இப்போ வந்து போலீஸ் தரப்புல சொல்றாங்க.
ம் தெரியல சொல்றாங்க.
அதனால அந்த பாடியை கீழே போட்டு எரிச்ச மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்றாங்க.
சரி, இப்போ கொலை பண்ணி எரிச்சிருக்காங்க.
எரிச்சிருக்கலாம். ஆனா இன்னொரு தரப்பும் என்ன சொல்றாங்கன்னா, வழக்கமா பாத்தீங்கன்னா மர்டர் பண்ணி போட்டுனா மல்லாக்கப்படுத்திருப்பாங்க, நீங்கள் தற்கொலை பண்ணிக்கிறவன் தான் கீழே அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த முகம் கீழே பார்த்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கிறதுக்கான தான் தெரியுது இப்போ.
ம் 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 ம்
ஸோ ரெண்டு விஷயம் என்ன நினைக்கிறாங்க, ரொம்ப கோவத்தில் இந்த பேரெல்லாம் எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்
இது மனிதனுக்கு ஒரு இயல்பு தானே, என்னைய வாழ விடாம பண்ணிட்டீங்க, இனிமே என்ன இருக்கு அப்படின்னு நினச்சி கூட அவர் பண்ணலாம்.
ம் ம்
இல்லை ஒருவேளை நடந்த இந்த ஒரு 6 நபர்களோ இல்லை இந்த அவரே நினைக்க பார்க்க முடியாத ஒரு நபர் கூட இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கலாம்.
ம் ம் ம்
அதுதான் அன்னைக்கு போலீஸ் ஒரு பெரிய ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. போலீஸ் எஸ்பி விசாரிச்சு, ஆமாம் ஸ்பாட்டு, ஆமாம் போய் விசாரிச்சிருக்கிறாங்க.
ஸ்பாட்டுக்கெல்லாம் போயிருக்காரு, அவங்க வீட்லயும் போய் விசாரிச்சிருக்காரு. விசாரிச்சு இப்போ அடுத்த கட்டமா அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா இதை வச்சு இப்ப தமிழ்நாடு அரசியல் ஒரு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு.
சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆள் ஆளுக்கு பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இப்போதான் நீங்கள் அண்ணாமலை வந்துட்டாரு, குதிச்சிட்டாரு, வந்துட்டாரு jayakumar அவர் அடிச்சு
அண்ணாமலை வந்துட்டாரு, இபிஎஸ் வந்துட்டாரு, நம்ம jayakumar அவரும் வந்துட்டாரு. இப்படி ஆள் ஆளுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அவரு நம்ம செல்வ பெருந்தகைட்டையும் எல்லாரும் கேட்கும்போது என்ன சொல்றாருன்னா, ஆமா அரசியல்ல கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும்.
அவர் ஒரு வார்த்தை, நல்ல வார்த்தை சொன்னார். அரசியல் இது கருத்து வேறுபாடு இருக்கு,
அந்த ஊர்ல ஏதோ ஒரு தகராறு நடந்தது அவருக்கும் தெரிஞ்சிருக்கு.
தெரிஞ்சிருக்கு தெரிஞ்சிருக்கு
ஆமா, அதனால யாரா இருந்தாலும் நாங்க நடவடிக்கை உறுதின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் ரூபி மனோகரன்ட்டையும் கேட்டாங்க. கேட்டா உங்க பேரெல்லாம் இருக்கேன்ட்டு.
கேட்டாங்க.
எனக்கும் அவருக்கும் கொடுக்கல் வாங்கலே கிடையாதுங்கன்னு ஒரே அடி அடிக்கிறாரு.
இல்லை அவருக்கு ஒரு பெரிய சங்கடமான ஒரு சூழ்நிலை தானே. ஏன்னா நீங்கள் பேரை எழுதி வச்சுட்டாரு, எழுதி எஸ்பிக்கு அனுப்பிட்டாரு.
ஆமா ம்
திடீர்னு இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு.
ஆமா,
ஏன்னா இப்போ அரசியலில் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துருச்சுன்னா திருப்பி போய்
இப்ப அவர் ஸ்பாட்டுக்கு கூட போக முடியாத நிலைமை அவருக்கு, அந்த மாதிரி ஆயிப்போச்சு.
அவர் டெத்து கூட போக முடியாது.
போக முடியாது.
ரெண்டாவது இன் ஃபியூச்சர் இன்னும் 2 வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுது சார்.
எலெக்ஷன் வரப்போகுது, அவருடைய அரசியல் வாழ்க்கை முற்றுப்புள்ளி ஆகிப்போச்சு.
நீங்கள் அரசியல் வாழ்க்கையும் ஒரு பெரிய சங்கடம் ஆயிரும்.
ஆமா, அவரு இப்ப ஏற்கனவே அவரு கன்னியாகுமரிக்காரரு, அவருக்கு நெல்லை மாவட்டத்துல சீட்டு கொடுத்ததே பெரிய, ஆமா, அதுக்கே பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு.
அதனால இது நாங்குநேரில் கொடுத்தது
இந்த நேரத்துல அவரும் அவர் அரசியல் வாழ்க்கைக்கு ஒரு முடிவை தேடிக்கிட்டாரு அப்படிதான் அங்க உள்ள சூழல் இருக்கு.
ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்திக்கிட்டாரு.
எப்படி இருந்தாலும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும்.
கண்டிப்பா அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது.
ஆனா இது என்ன நடந்ததுங்கிறத போலீஸ் வந்து மக்களுக்கு தெரிவிச்சு ஆகணும்.
நம்ம இன்னும் எப்படி ஒரு 2 நாள் ஆயிடும், ஒரு நாள் 2 நாள் ஆயிடும். காரணம் என்னன்னா சுத்தமாக கறிக்கட்டையா இருக்கு. அதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதில் ரிப்போர்ட்டு பார்க்க வேண்டியது இருக்கு.
ம் ம்
நீங்கள் சொன்ன மாதிரி தடயவியல் நிபுணர்கள்லாம் பார்த்துருக்குறாங்க.
ம் ஆமா.
ரெண்டாவது ஃபோன் நம்பர், அது அவர் ஸ்பாட்டு, அந்த ஸ்பாட்டில் கடைசியில் உண்மையில எங்கே இருந்தார் போனார் இதெல்லாம் இருக்கு.
ம் ம் யார் யார்கிட்ட பேசினாரு இருக்கு.
ஸோ எப்படியும் ஒரு நாள் ஆயிடும், பார்ப்போம்.
ம்
உண்மையிலேயே jayakumar கொலை செய்யப்பட்டாரா, தற்கொலை செய்து கொண்டாரா என்பது குறித்து இன்னும் ஒரு 2 நாளில் தெரிய வரும். அதுக்கப்புறம் இது உண்மையாக ஒரு முடிவு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.